வாழ்க்கை வாழ்வதற்கே. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் என்பார்கள். மனிதன் 100 ஆண்டுகள் வாழ்வதை விட ஒரு நாள் வாழ்ந்தாலும் திருப்தியோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. பிறப்பதும் இறப்பதும் பிரச்சனைகள் வருவதும் போவதும் இயற்கை. நாம் இவைகளை எவ்விதமாக எதிர்கொள்கிறோம் என்பதை பொறுத்தே நமது வாழ்க்கை அமைகிறது. வாழ்க்கையை வாழ்வது ஒரு பெரிய கலையாகும். உதாரணத்திற்கு நாட்டியம் ஒரு கலை. நாட்டியத்திலேயே துக்கத்தையும் சுகத்தையும் அபிநயம் பிடித்து காட்ட முடியும். நாட்டியத்திலே மகாபாரத கதையை கூற முடியும். சுகம் வரும் பொழுது சிரிப்பதும், துக்கம் வரும் பொழுது அழுவதும், தடை வந்தால் துவண்டு விழுவதும் வாழ்க்கை ஆகாது. ஆனால் துக்கத்தை சுகமாக்கும் வாழ்க்கை, இகழ்ச்சியை புகழ் மாலையாக்கும் வாழ்க்கை, தோல்விகளை வெற்றிப்படிகளாக்கும் வாழ்க்கையே வாழும் கலை அறிந்த வாழ்க்கையாகும். பொதுவாக வாழ்க்கை என்பது ஒரு வகையில் வாணியம் செய்வது போலாகும். வாழ்க்கையில் நாம் அடைகின்ற மகிழ்ச்சி, அமைதி, திருப்தி போன்ற அனுபவங்கள் வருவாய் என்றால் வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நஷ்டம் எனலாம். ஆதலால் வாழ்க்கையை கூட வியாபாரம் செய்வதைப் போல கவனமாக நிர்வகிப்பது அவசியமாகிறது. வியாபாரம் எப்படியாவது நடக்கட்டும் என்று விட்டுவிடாமல் கவனம் செலுத்துவதைப் போலவே வாழ்க்கையும் நன்றாக அமைய வேண்டும், எப்போதும் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றே விரும்புகிறோம். எனினும் எல்லாமே நினைத்தபடியே நடந்து விடுகிறதா? இல்லை. இதற்கு என்ன காரணம்? எந்த நேரத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டுமோ அந்த முடிவை எடுக்க தவறி விடுகிறோம். சில சமயங்களில் குழப்பத்தின் காரணமாக அல்லது சந்தோஷத்தின் காரணமாக தவறு நடந்து விடுமோ என்று பயந்து தான் எடுக்கும் முடிவுதான் சரியானது என்ற நம்பிக்கையுடையவர்கள் அகங்காரத்தின் பிடியில் சிக்கியிருக்கும் இயல்புடையவராயிருக்கிறார்கள். அகங்காரம் கொண்டவர்கள் பிறர் சொல்லை ஏற்க மாட்டார்கள், பிறர் கருத்துக்கு மதிப்பளிக்க மாட்டார்கள். பரஸ்பரம் கருத்து பரிமாற்றத்தின் மூலமே சரியான முடிவை எடுக்க இயலும். மாறாக கர்வம் பிரச்சனைகளை தான் உருவாக்கும். கர்வமுள்ளவர் தானும் தீர ஆலோசிக்காமலும் பிறருடன் கலந்து ஆலோசனை செய்யாமலும் அனுமானத்தின் அடிப்படையில் முடிவு செய்வார். இதிலிருந்து விடுபடுவதற்கு தேவையான குணம் பணிவு அல்லது அடக்கமாகும். சிந்தனை துளி. வாழ்க்கை என்பது ஒரு அழகான பூந்தோட்டம். இதை புரிந்து கொண்டால் வரும் கொண்டாட்டம்.